ஜாலியா பண்ணியா நீ?
ஜாலியாக பேசு.
ஏய் எந்திரி, எந்திரா.
என்ன?
உன்னை நம்பி ரூமுக்குள்ள விட்டா என்னடா?
ஏய் ஏய் ஏய்
ஏய் கொன்னுட்டுருவேன். நான் மத்தவங்க மாதிரி கிடையாதா? டேய் மத்தவங்க மாதிரி நான் கிடையாது. டேய் டேய் ஓட்டேரி எந்திரி எந்திரி. டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்க?
என்ன?
டேய் என் செல்ல எடுத்து என்ன பண்ண? எந்த பொண்ணுக்கு என்னடா மெசேஜ் பண்ண?
ஜாலியாக பேசுனேன்.
டேய் கிறுக்கா, ஏன்டா ஜாலியா பண்ணியா நீ?
ஜாலியாக பேசுனேன்.
ஏய் எந்திரி, எந்திரா.
என்ன?
உன்னை நம்பி ரூமுக்குள்ள விட்டா என்னடா வேலை பார்க்கற நீ? என் செல்ல எடுத்த.
என்ன?
ஏய் ஏய் இங்க வா, இங்க வா, மண்டை கொளுத்து விட்டுருவேன்.
ஏய் முண்டியை பிடிக்காதடா, கோவம் வரும்.
புடிச்சா என்ன என்ன புடுங்க நீ? என்ன என்ன மயிருக்கு வந்து ஏய் நீ என் செல்லு எடுத்து பொண்ணுங்களுக்கு மெசேஜ் பண்ண?
கையடா
ஏய் அந்த பொண்ணு கிழிக்குதுடா.
கேட்டோம்.
டேய் எந்திரி, நீ எந்திரி பேசுடா. டேய் நீ என்னடா நினைச்சிட்டு இருக்க?
என்ன நினச்ச?
டேய் ஓட்டேரி, இந்த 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 மாதிரி வேலையெல்லாம் நீ தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க. நீ நீ என்ன மனுஷனாடா?
நீ மனுஷனா? போடா.
டேய் நீ ரூம் விட்டு வெளியில போ.
ஏய் போ போ.
டேய் ஏன்டா எனக்கு மெசேஜ் அந்த பொண்ணுங்களுக்கு அனுப்புன? தா ஏது அந்த அந்த பொண்ணுக்கு எதுக்குடா நீ மெசேஜ் பண்ண?
ம்
டேய் உன் செல்லை கொடு, உன் செல்லை கொடு, உன் செல்ல இருக்கிற லாக்கெடு எத்தனை எத்தனை நம்பர் திரு பொண்ணுங்க நம்பர் திருடி உங்க இதில் கான்டாக்டில் ஏற்றி வச்சிருக்கியோ?
இதோ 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 இதோ
டேய் டேய் கிரு டேய் ஐயா டேய்
வந்து அது வந்து ஏய் ஏய்
கொன்னுட்டுருவேன். நான் மற்றவங்க மாதிரி கிடையாதுடா. டேய் மற்றவங்க மாதிரி நான் கிடையாது, அடி பின்னி எடுத்துருவேன்.
போடா போடா.
டேய் புறம்போக்கு நான், நீ எல்லாம் எந்த ஜென்மண்டா?
புறம்போக்கு நீதான்டா.
டேய் தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க, எதுக்குடா இப்போ மெசேஜ் பண்ண பொண்ணுங்களுக்கு? டேய் எந்திரி, எந்திரா, எந் இதுக்கு பதில் சொல்றா.
ஏய்
டேய் ஏண்டா எதுக்குற மெசேஜ்?
அழகாக தான் மெசேஜ் பண்ணேன்.
என்னது
முட்ரா முட்ரா, அழகாக தான் மெசேஜ் பண்ணேன்.
அழகா இருந்தா நீ மெசேஜ் பண்ணிடு. உன் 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 செல்லில் இருக்கிற ஒரு நாலு பொண்ணுங்க நம்பர் எடுத்து உன் பேர் சொல்லி மெசேஜ் பண்ணவா?
உன் நம்பர், உன் பொண்ணுங்க, உங்கள் ஆளுங்க நம்பர் எடுத்து பேசுவா.
டேய் அடுத்தவன் நான் செல்லு தொடுறதே தப்பு.
ஏய் சீ போடா. உன் நம்பரா?
டேய் நீ முன்னெல்லாம் வந்து எல்லா எல்லாரும் சொன்னாங்க உன் கூட வச்சுக்காத வச்சுக்காத உன் புத்தி கண.
இவன் கூட வச்சு அதை வச்சாதன்றாங்க. உன் கூட சேர்ந்து வச்சு நான் வச்சுக்கணும்.
டேய் ஏன் என்ன மயிருக்கு எடுத்த என் செல்ல?
போடா.
என்ன டேய் மரியாதை இருக்க?
நீ தான் மாதிரி கேட்டா
யாருக்கு மெசேஜ் பண்ண? அந்த பொண்ணு என்ன கிளி கிளின்னு கிளிக்குது. டேய் நீ எல்லாம் உருப்படிவாடா, நல்லா இருப்பியாடா?
நல்லா இருக்க மாட்டே போ.
டேய் உன்னெல்லாம் வந்து எந்த ஜென்மத்தில் எடுத்துக்கிறேன்னு நண்பர்களே இங்க பாருங்க, இதை நான் இவனை நான் சும்மாவே விட மாட்டேன். என்ன மயிருக்கு என் செல்லு எடுத்து நீ மெசேஜ் பண்ண? டேய் அந்த பொண்ணு அந்த கிளி கிளிக்குதுடா, மானம் கெட்டவனே. டேய் எந்திரி எந்திரி எந்திரா, போடா வெளியில, ரூம் விட்டு போடா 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 போடா. உன்னெல்லாம் வந்து அவன் பேக் எங்க? அவன் பேகு இதானா உன் பேகு? எடுத்துட்டு கிளம்பு கிளம்பு இப்படி வெளியில. ஏய் கிளம்பு, நீ கிளம்பு, நீ கிளம்பு கிளம்பு கிளம்பு. உன்னால வந்து ரூமுக்குள்ள விட்டேன் பாத்தியா? பரதேசி நாய்.
போடா போடா வெளியா போடா. நீ எல்லாம் மனுஷ ஜென்மமாடா? இங்க வா, ஒரு நாலு கிழி கிழிச்சு இங்க கீழே இறக்கி விட்டுருவாங்க. வா,
போதும்டா.
ஃப்ளோ வரும். ஏண்டா உன்னை நம்பி ரூமுக்குள்ள விட்டா இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குறியாடா? போயிரு. இங்க பாருங்க, அவன் நம்பி ரூமுக்குள்ள விட்டேன், எல்லா பொண்ணுங்க நம்பரும் எடுத்து மெசேஜ் பண்ற பரதேசி நாய், ஓடி போயிரு.